எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சாட்டான ஒரு கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம அரிசி ஊற வச்சு அரிசி மிஷினில் அரைச்சிலாம் இல்லாமல் ஈஸியான ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்கிற கொழுக்கட்டை தான் அது. ரெடிமேட் கடையில் வாங்குகிற அரிசி மாவு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இல்லை வீட்டில் நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தா கூட அது நம்ம வச்சு கூட ரெடியாக செய்யலாம். டக்குன்னு கெஸ்ட் யாருனா வந்துட்டால் கூட ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பொருள் இது. நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டைக்கு பார்க்கலாம் என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரிசி மாவு, 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை, 3/4 கப்பு பால், 1/4 கப்பு தண்ணி, தேங்காய் பொடியாக அரிஞ்சு அது ஒரு 1/4 கப்பு, முந்திரி வந்து பொடியாக அரிஞ்சது நம்ம தேவைக்கேற்ப நம்ம இஷ்டம் எவ்வளோனா போட்டுக்கலாம். இப்போ நம்ம பற்ற வச்சுட்டு இந்த மாவு அரிசி மாவு வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் லைட்டாக அப்படி வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சூடு. ரொம்ப சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாகவும் வைக்காதீங்க, மீடியமாக வச்சு வறுத்துக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த வாசனை வரும் டக்குன்னு, அப்போ நம்ம எடுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் போதும். லைட்டாக வறுத்தாச்சு, அந்த வாசனை ஸ்மெல் வருது. இப்போ எடுத்து நம்ம இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, நம்ம இஷ்டம் தான், நெய் கொஞ்சம் அதிகமாகவும் போடலாம் கம்மியாகவும் போடலாம். இந்த முந்திரியும் தேங்காயும் வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரா மாதிரி வறுத்துக்கோங்க. ப்ரௌனாக வரணும் நல்லா, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இதையும் பக்குவமாக வருங்க, தீ விட்டுறாதீங்க, ப்ரௌனாக வரணும்.
நல்லா வதக்கிட்டோம். இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம பால் முதல்ல போட்டுக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு பால், அப்புறம் 1/4 கப்பு தண்ணி, 1/4 கப்பு தண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டுன்ட்டு அதில் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். ஒரு சிட்டிக்கு உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சு கொஞ்சம் ஏலக்காய் வாசனைக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். மீடியமாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக போனாலும் போட்டுக்கலாம், இல்லை குறைக்கினாலும் குறைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரை போட போட அப்படியே மெல்ட் ஆகும். நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு கலரிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியான பிறகு கை விடாமல் கலருங்க. அவ்வளோதான், நல்லா கெட்டியாகிடுச்சு. இது என்ன பண்ணுங்கள், அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நல்லா கை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி குண்டால வச்சு வேக வச்சு எடுத்துடலாம் இல்லைங்களா. நல்லா ஆறட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஆறிடுச்சு. இப்போ ஆறின வாட்டி நல்லா நல்லா ஒன்றா பிசைஞ்சு கலந்துட்டு கை போட்டு நல்லா ஒன்றா கலந்துருங்க. கலந்துட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நமக்கு தேவைக்கேற்ப சைஸு, நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்து, சரிங்களா, அவ்வளோதான். அதுக்கு முன்னே நம்ம இதில் எண்ணெய் தடவிக்கலாம். இட்லி தட்டு வச்சு எண்ணெய் தடவிக்கலாம்.
நல்லா அழுத்தமாக பிடிச்சி வைங்க. நல்லா அந்த மாதிரி இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே சைடில் நம்ம இட்லி குண்டா இல்லை சின்னது இந்த மாதிரி இட்லி சட்டி வச்சுட்டு தண்ணி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்ட பிறகு தண்ணி கொச்சதும் நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும், ரொம்ப நேரம்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம நல்லா கடாயில் போட்டு நல்லா வதக்கிட்டோம், அதனால் நம்ம போதும். தண்ணி கொதிக்குது. நம்ம இதில் வச்சு இப்போ மூடிடலாம். மீடியமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போது நம்ம 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துருச்சு பாருங்கள். நான் சும்மா ஒரு கப்பு மாவு தான் எடுத்தேன். எத்தனை வந்துருச்சு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குங்களா? அதுதான் இது சாஃப்டான இனிப்பு கொழுக்கட்டை. சரிங்களா? அரிசி மாவு கொழுக்கட்டை. இது நீங்கள் வெல்லம் போட்டும் நீங்கள் பாகு மாதிரி எடுத்து நீங்கள் பண்ணலாம், நாட்டுச்சக்கரை போட்டும் பண்ணலாம். சரிங்களா? சாப்பிட்டீங்கன்னு வாயில் நம்ம அப்படியே கரையும். சாப்பிட்டீங்கனாக்கா வாயில் கரைஞ்ச மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் டவுட் என்னன்னு உங்களுக்கு இதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் நம்ம வேறு பார்க்கலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.